Welcome to Roli studio. நான் உங்கள் ரோலி. அண்ட் எல்லாரும் பயங்கரமாக ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருந்தீங்க. எனக்கு நிறைய மெசேஜஸ் வாட்ஸ்அப்பில், எங்களுக்கு aari work மாதிரி டூப்ளிகேட்டாக ஒரு ஹேண்டில் பண்ணுற ஒர்க், நாங்களே பண்ணுற ஒர்க் வந்து ஒரு ஐடியா கொடுங்க அப்படின்னு. ஸோ உங்களுக்காக ஒரு பியூட்டிஃபுல் ஒர்க் வந்து இன்றைக்கி பண்ணியிருக்கேன். அண்ட் ஈஸியாக பண்ணுற ஒர்க்கு, பட் ஒரு 2 ஹவர்ஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும். அண்ட் இந்த சாரீக்கு தான் நம்ம பண்ணுறோம். இது வந்து சில்க் சாரீ, பேஸ்டல் கலர்ஸில் இப்போ வர ட்ரெண்டில் இருக்கிறது, பார்டர்லெஸ் சாரீ. அண்ட் அதோட முந்தி வந்து இப்படி இருக்க போகுது இந்த கலரில். ரெண்டுமே பேஸ்டல் பக்காவாக இருக்கும். It's my saree. And இது பார்த்தீங்கன்னா அதுக்கு blouse. நம்ப மாட்டீங்க சொன்னால், my daughter has done this. நான் வந்து ஜஸ்ட் அதோட ஐடியாஸ் மட்டும் கொடுத்துட்டேன், இந்த மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ ப்ரூச்சர்ஸ்லேயே உங்களுக்கு aari work ஸ்டைலில் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அண்ட் இந்த ஒர்க்கை நீங்களும் எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே கண்டிப்பாக லேர்ன் பண்ணிடுவீங்க. அண்ட் ஹாப்பியாகவும் பண்ண போகிறீங்க. அண்ட் அந்த ஹாப்பினஸோட ஃபீல் எப்படி இருக்குன்னு என்னோட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் கமெண்ட்டில் மறக்காமல் என்னால் முடியும், I can I can I can அடிச்சுட்டே இருங்க. அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் ரோலி உங்களோட ஷேர் பண்ண நிறைய வீடியோஸ் வச்சுருக்கேன், நிறைய ஐடியாஸ் அண்ட் டெக்னிக்ஸ் வச்சுருக்கேன். வாங்க போகலாம். ஒரு சிம்பிள் டெக்னிக் வந்து உங்களுக்கு இன்றைக்கி சொல்லித்தரப்போகிறேன். ஈஸி டயக்ராம். இங்கிலீஷில் எல்லாருக்கும் கேபிட்டல் ஒய் எழுத தெரியும்ல, அந்த ஒய்யை 3 முறை எழுதிக்கலாம். ஸோ ஒரு ஒய், 2 ஒய், 3 ஒய். ஸோ ஒய் ஒய்னு எதுவுமே கேட்காம இந்த ஒய்யை நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு aari work blouse வந்துடும். ஸோ சிம்பிளான டெக்னிக். ஸோ இப்போ டாட்ஸ் வச்சுட்டு வரேன் பாருங்கள். இந்த டாட்ஸ் எல்லாம் எதுக்குன்னா நம்மளோட பேர்ல்ஸ் தைக்கிறதுக்கான பிளேசஸ். ஸோ முடிஞ்சுது. இந்த பீஸை நீங்கள் இப்போ கட்தானா வச்சு தச்சிட்டிங்கன்னா ஃபுல் blouse aari work ஸ்டைலில் ரெடி. ஸோ வாங்க ஒய் ஒய் போட எல்லாரும் ரெடின்னு நினைக்கிறேன். அந்த வை மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். அந்த வை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணலாம். இந்த மாதிரி மேட் ஃபினிஷில் சில்வர் கட்தானா எல்லார்கிட்டவுமே கிட்டில் இப்போ இருக்குது. இதை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அது மேலே கூட இந்த குட்டி, நான் சொன்னாலே 0 சைஸில் குட்டி பேர்ல் எடுத்து அதுக்கெல்லாம் எண்ணில் வந்து கலையாக கொடுக்க போகிறோம். நல்லா லட்சணமாக இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குது. ஸோ இதை அப்படியே ஒயிட் நூல் வச்சு தைக்க வேண்டியதுதான். அண்ட் தைக்கிறது எல்லாருக்குமே தெரியும், அதனால நான் ரொம்ப அதில் டைம் உங்களுக்கு வீடியோ கன்சியூம் பண்ணல. ஒரு நடுவில் மிரர் ஒட்டிட்டு அதை அப்படியே ஆப்போசிட் டைரெக்ஷனில் இன்னொன்று கொடுத்துருக்கேன். ஸோ இது ஒரு செட். அந்த செட் முடிஞ்ச உடனே இந்த மாதிரி நான் சாரீக்கு மேட்சாக கிறிஸ்டல்ஸ் கொஞ்சம் வாங்கினேன். இதுக்கு நீங்கள் சப்ஸ்டியூட் எதுனாலும் யூஸ் பண்ணலாம். பேர்ல் கிடச்சதுன்னா பிங்க் பேர்ல் வைக்கலாம். கிறிஸ்டல் அவைலபிள்னு கடையில் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வர வச்சு கொடுப்பாங்க. அது வந்து இந்த மாதிரி ஒரு 5 பீசஸ் வச்சு ஒரு ஹாஃப் ஃப்ளவர் மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப அழகாகிடுச்சு. சென்டரில் ஒரு பெரிய பேர்ல். ஸோ இந்த சாரீ ஃபுல்லாகவே கோல்டு காப்பர் எதுவுமே கிடையாது. ஃபுல்லாக அந்த white feel and self designs இருக்கிறதுனால இந்த டிசைன் ரொம்ப பக்காவாக ஃபிட் ஆகும்னு தோணுச்சு. இப்போ ஸ்லீவ் பார்க்கலாம் வாங்க. ஸ்லீவும் அந்த மாதிரி முடிச்சு எடுத்தாச்சு. ஸோ ஓரம் மட்டும் இதில் குட்டியாக புட்டாஸ் மட்டும் ஆட் பண்ணலான்னு இருக்கேன். அந்த புட்டாஸுமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இது ஆக்சுவலி பேக்லேயுமே புட்டாஸ் அரேஞ்ச் பண்ணலான்னு ஐடியா பண்ணியிருந்தேன் நான். பட் டாட்டர் செட் நோ. அவள் ஹாலிடே வரும்போது ஜஸ்ட் நான் இந்த ஃப்ளவர் இந்த மாதிரி பண்ணலாம், இந்த ஸ்கெட்ச் இந்த மாதிரி போடலான்னு சொன்னதோடு சரி.
அண்ட் அவங்களே தான் வந்து பண்ணாங்க. அவ்வளோ ஈஸியான டிசைன். இப்போது நம்ம ஸ்லீவ் வந்து ஃபில்லிங்காக கொஞ்சம் அங்கங்கே மோட்டிவ் பண்ண போகிறோம். டாட்ஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ கிட்ட வேணுமோ தூரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. அண்ட் பேட்டர்ன் மட்டும் நான் அரேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன். So simple pattern. ஒரு கிறிஸ்டல் வைக்கிறோம், அதுக்கப்புறம் ஒரு கர்தானா கீழே, அதுக்கப்புறம் லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று முடிஞ்சது. ஸோ இப்போ லெஃப்டில் ஒன்று வச்சுருங்க. இப்போ பேர்ல்ஸ் குட்டி குட்டி குட்டியாக, அதுக்கு அந்த பேர்ல் கொடுக்கும் போது அதோட பியூட்டி பயங்கரமாக 10xல இன்க்ரீஸ் ஆகுது. அந்த லட்சணம் வந்துடுது. ஸோ இந்த மாதிரி மோட்டிஃபை நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும், அவ்வளோதான். ஒயிட் கலர் த்ரெட் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். அது பிஃபோர் ஸ்டிச்சிங்கும் நீங்கள் பண்ணலாம். ஆஃப்டர் ஸ்டிச்சிங்னா கொஞ்சம் அந்த கை வந்து ஸ்லீவுக்குள்ளே விட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் டைம் மட்டும் எக்ஸ்ட்ரா கன்சியூம் பண்ண, மற்றபடி கஷ்டம்லாம் கிடையாது. பிஃபோர் ஸ்டிச்சிங் ஸ்லீவ் மட்டும் முடிச்சு கொடுத்துட்டு பேக் நெக் மட்டும் ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா பண்ணுங்கள். ஈஸியாகவே டெய்லருக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா மோட்டிஃபிக் போஸ்ட் ஸ்டிச் பண்ணுறதையும் ஒரு ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் காமிச்சாச்சு. ஃபினிஷ் லுக் பாருங்கள் எப்படி இருக்குது. ஸோ இவ்வளோ தான் இதோட ஒர்க்கே. But I think she has completed in a day. அதுவும் அப்பப்போ கொஞ்சம் டைம் எடுத்து தான், not completely the whole day. ஃப்ரீயாக இருக்கும் போது பண்ணி இந்த blouse முடிஞ்சிருச்சு. அண்ட் பேக்லேயும் மோட்டிவ் போட சொன்னேன்னா, பட் இப்போ பீப்புள் வந்து இந்த ஜென்ரேஷன் வந்து ரொம்ப ஹெவியாக கிராண்டாலாம் விரும்புறதில்ல. அவங்களுக்கு வந்து சிம்பிளாக ரொம்ப எலகண்ட் டிசைன்ஸ் தான் பிடிக்குது. இது அந்த மாதிரி ஒரு டிசைனாக இருக்குது. ஸ்லீவுக்கு மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. I think இந்த சாரியை நான் மறந்துட வேண்டியது தான், ஏன்னா இவ்வளோ அழகாக blouse எடுக்க சூட் ஆயிடுச்சு. ஸோ காந்தி கணக்கில் இந்த சாரியை எழுதிட்டா முடிஞ்சு போச்சு. அண்ட் எப்பயாவது வேணும்னா நம்மளும் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். பரவாயில்ல, happily I am donating to her. இப்போ வந்து ஸ்லீவ் அண்ட் ஃபினிஷ் லுக் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. வாவ்னு இருக்குல்ல. அண்ட் எவ்வளோ ஈஸியாக பண்ண முடியும் பாருங்க. இதுலேயே எல்லோ யோசிச்சு பாருங்க, ப்ளூ யோசிச்சு பாருங்க, என்ன பண்ணாலும் அழகாக தான் இருக்கும் அந்த craft work. Because work is like that. இந்த குட்டி மிரரும் எல்லா ஷாப்ஸ்லேயும் ஒரு பேக்கெட் வாங்கினீங்கன்னா போதும், ஒரு 25 ருபீஸ்க்கு. அண்ட் 15 கிராம்ஸ் ஆஃப் இந்த கிறிஸ்டல்ஸ் போதும் உங்களுக்கு. You Khan video இந்த டிசைன் முடிக்கிறதுக்கு உங்களுக்கு 100 ருபீஸ் மெட்டீரியல்ஸ் இருந்தால் கம்ப்ளீட் பண்ணலாம். நம்ப முடியுதா? நம்பி தான் ஆகணும், because that is a true thing. And உங்களோட பொன்னான டைம் அது ப்ரைஸ்லெஸ். அது நீங்கள் பண்ணுற உங்களோட கிரியேட்டிவ் ஒர்க்கை பொறுத்து அது எவ்வளோன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். அண்ட் கண்டிப்பாக வெயிட் பண்ணுறோம் உங்கள் ஃபோட்டோஸ்க்காக. And bye.